அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நம்ம ஆன்மீக பயணத்துல போறதுக்கும் அதுக்கும் எப்படி நம்ம கனெக்ட் பண்றோம்னா, பிள்ளையாருங்கிறது நம்ம என்ன சொல்றோம், நமக்குள்ள தடைகள் எல்லாம் அவர் தடுத்து புது வழியை காட்டுவாரு. எந்த பிரச்சனைகளும் இல்லாம எந்த ஒரு இது எடுத்தாலும் நம்ம முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டுட்டு செய்யும்போது அந்த தடைகள் நிவர்த்தியாகி ஸ்மூத்தா போகும் அப்படின்னு. ஸோ இதே நம்ம தியானத்தோட கனெக்ட் பண்ணும்போது என்ன நமக்கு தோணுது? தியானமும் அதே மாதிரி தானே. நமக்குள்ள இருக்கிற தடைகள், அதாவது பிளாக்ஸ், எண்ணங்களை எண்ணங்கள், அப்புறம் நம்ம செயல்கள் எல்லாத்துலயும் நமக்கு சின்ன சின்ன பிளாக்ஸ் இருந்துட்டே இருக்கு இல்லையா? அதை டீப் ரூட்டடா நம்ம தியானம் கொண்டு போய் அதை தகர்த்து எரிஞ்சு ஃபுல்லா வழியை ஃப்ரீ ஆக்கி விட்டுட்டு நம்மளை லைட்டா ஒரு ஜேர்னியை சந்தோஷமா கொண்டு போக ஹெல்ப் பண்ணுது. அதுதான் தியானம். ஸோ அது ரிலிஜன் வைஸ் பார்க்கும்போது நம்ம பிள்ளையார அணுகிக்கிறோம் இல்லையா? ஸோ எல்லா ரிலிஜன்லயும் எல்லா ரிலிஜன்லையும் இதே தான். ஒரு கடவுளை நம்ம கும்பிடுறது ஒரு நம்பிக்கை எதுக்கு? நமக்குள்ள இருக்க பாரத்தை, நமக்குள்ள உள்ள தடைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யறது. ஜீசஸ் ஆனாலும் சரி, அல்லாஹ் ஆனாலும் சரி, யாரை நம்ம கும்பிட்டாலும் சரி, அதேதான். நமக்குள்ள இருக்க ஒரு கஷ்டங்கள், த தடைகள் அதை நிவர்த்தி செஞ்சு கொடுக்குற மாதிரி தியானம் ஆன்மீகத்துல நம்ம அப்படி சொல்றோம். ஸோ தியானம் வந்து ஆற்றல் எப்படி நம்ம கையாளுறது அப்படிங்கிறது தான் தியானம். ஸோ ரொம்ப இன்னைக்கு உள்ள டாபிக் அப்படிங்கிறது ஆற்றல், ஆற்றல் சக்தியை பத்தி பேசுவோம். நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, வந்தனா மேடம் நம்மளுக்கு ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம கிட்ட பேசும்போதே அவங்க முகத்துல ஒரு நல்ல ஒரு தேஜஸ், அவங்க சிரிச்சு பேசுறது, அவங்களோட ஸ்ம நல்ல பேச்சு, ஒரு கான்பிடென்டா பேசுறது, ஃப்ரீயா ஷேர் பண்றது, இதெல்லாம் நமக்கு நமக்கு என்ன ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுச்சு? அவங்க கிட்ட இருந்து ஒரு ஆற்றல் வந்து நம்மளை தாக்குச்சு இல்லையா? அவங்க கிட்ட இருந்து ஒரு ஆற்றல், ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து நம்மளை தாக்குது. ஸோ நம்மளும் we feel positive, we feel uplifted இல்லையா? ஸோ அந்த ஆற்றலானது எப்படி நம்ம கையாளுறது வாழ்க்கையில, எப்படி நம்ம அதை நமக்கு பாசிட்டிவா கொண்டு வந்துக்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு டாபிக். ஸோ இனிஷியல் பிகினிங் செஷன்ல வந்து நம்ம அதை பத்தி பிரீஃபா பார்ப்போம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து ஆற்றல். ஆற்றல் அப்படிங்கிறது என்ன? ஸோ நம்ம ஆற்றல் சக்தியானது ஏற்கனவே பிரபஞ்சத்துல இருக்கு. அதை வந்து நம்மளால கிரியேட் பண்ண முடியாது, நம்மளால அழிக்க முடியாது. அப்ப நம்மளால என்ன செய்ய முடியும் அதை? அப்ப அந்த ஆற்றல் சக்தியை நம்மளால என்ன செய்ய முடியும்? நமக்கு வேணும் இல்லையா? நம்ம தினம் நினைக்கிறோம், ஐயோ நமக்கு எனர்ஜியே இல்லை, என்னதான் நான் சாப்பிட்டு என்னதான் எக்ஸசைஸ் பண்ணாலும் எனக்கு எனர்ஜியே இல்லை. நமக்கு கண்டிப்பா ஆற்றல் வேணும். இப்ப என்ன செய்யறது? சரி, ரமேஷ் சார் சொல்றாரு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகே, கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னும் என்ன செய்யலாம்? ஆற்றல் சக்தியை பல விதங்கள்ல நம்ம எல்லாரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையே அந்த ஆற்றல் சக்தியாலதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ ஆற்றல் சக்தி அப்படிங்கிறது என்ன நம்மளால பண்ண முடியும் அப்படின்னா, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். ஆற்றலை நம்மளால உருவாக்கவும் முடியாது, அதை அழிக்கவும் முடியாது. ஆனா அதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். அதை வேற ஒரு வடிவமாக நம்ம கொண்டு வரோம். அதுக்கு உதாரணமா என்ன சொல்றோம்னா, சோலார் எனர்ஜி சொல்றோம்ல, சூரியன்ல இருந்து வரக்கூடிய சக்தியை அந்த சோலார் பேனல்ஸ் வந்து என்ன பண்ணுது, நமக்கு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாத்தி கொடுக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு கார் ஒண்ணு போகணும் அப்படின்னா நமக்கு அது பெட்ரோல் போடுறோம். அந்த பெட்ரோல் வந்து ஒரு கெமிக்கல் மாதிரி, அந்த கெமிக்கல் எனர்ஜியை காருக்கு அந்த கைனடிக் எனர்ஜியா மாத்தி கொடுக்குது. அப்படி எல்லாமே ஒரு கருவி மூலமா ஒரு எனர்ஜியை நம்ம இன்னொரு எனர்ஜியாக மாற்ற முடியும். அப்படி நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் தான் பண்ண முடியுமே ஒழிய எனர்ஜியை நம்மளால உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆனா நம்மளால அதை மாற்றிக்கொள்ள முடியும். We can transform. So மனுஷன் எவ்வளவு அறிவாளி, எத்தனை வகையான எனர்ஜிகளை ஈவன் நீர்ல உள்ள சக்தியை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாத்துறோம். அப்படிதான் நம்ம கொண்டு போறோம். அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? ரமேஷ் சார் சொல்றாருல, நம்ம சேனல் சேனல் நம்ம அந்த இப்போ வந்து ஈவன் நம்ம குதிரைக்கெல்லாம் பார்த்தோம்னா அதுக்கு கண்ணுல ரெண்டு சைட்ல ரெண்டு ஒரு கவர் மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அது இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதோட எனர்ஜியை ஒரு பக்கமா கொண்டு போகணுங்கிறதுக்காக அந்த மாதிரி அந்த சேனல் கொண்டு பண்ணி ஒரு டைரக்ஷனா கொண்டு போறோம். ஸோ நமக்கு சிதறி கிடக்கிற எனர்ஜியை நம்ம ஒருமைப்படுத்தி அதை வந்து நம்மளுக்கு பாசிட்டிவா நம்ம கொண்டு போறோம். அதுதான் நமக்கு வந்து அதை வந்து கொஞ்சம் மாற்றி நமக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறோம். இன்ஃபர்மே இன்ஃபேக்ட் நம்ம இந்த வெளியே ஒயர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஹை டென்ஷன் எலக்ட்ரிசிட்டி வரும். நம்ம இடத்துக்கு வரும்போது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு அதை ஸ்டெப் டவுன் பண்ணி அந்த ஹை எனர்ஜியை இன்னும் கொஞ்சம் குறைச்சு அதுக்கு மேல நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது இன்னொரு பாக்ஸ் வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் நமக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எனர்ஜியை நம்மளால டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம எனர்ஜினா என்ன, நம்ம அதை எப்படி கையாளுறது, தியானத்து மூலமா எப்படி நம்ம கையாளுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். So I will share a slide with you. So உங்களுக்கு ஒரு ஸ்லைட்ஸ் இது. ஸோ இதுல எப்படி காட்டுது அப்படின்னா, எனர்ஜி தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் ஆற்றலோடு தொடர்பு உள்ளது இல்லையா? கரெக்ட் தானே? எல்லாமே ஆற்றலோட தொடர்பு தொடர்பு கொள்ளுது இந்த எனர்ஜி மூலமா தான். இப்போ இந்த மாசாரு எமிட்டோ அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார், ஒரு சயின்டிஸ்ட் இருந்தாராம். அவர் ஒரு ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தண்ணீரை வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் தான், ஆனாலும் தண்ணியை வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறனால அது மாதிரி ஒண்ணு பண்ணியிருக்கிறாரு. அதாவது தண்ணியை வந்து அவரு நல்ல தண்ணியை எடுத்து ஃப்ரீஸ் பண்றாரு. அதாவது நல்ல ஒரு ரொம்ப அழுக்கான தண்ணி அந்த மாதிரியும் எடுத்து அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி அதை வந்து ஆஹ் அதோட கிறிஸ்டல்ஸ் இருக்கும்ல, மைக்ரோஸ்கோப்ல போய் அதை வந்து அனலைஸ் பண்றாரு. அப்போ அந்த ஒவ்வொரு தடவை அவர் அந்த தண்ணியை வேற வேற மாதிரி அவர் ஃப்ரீஸ் பண்ணி அதோட ஸ்ட்ரக்சரை வந்து அனலைஸ் பண்ணும்போது அதோட பேட்டர்ன் பாத்தீங்கன்னா வேற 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 மாதிரி தெரிஞ்சுதான். இப்ப நம்ம உடல்ல வந்து எழுபத்தைந்து சதவிகிதம் தண்ணீர் தான் இருக்கு இல்லையா?
அப்போ அதனாலதான் அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காரு. பூமியிலயுமே பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் தண்ணி தான். நம்ம நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பல தடவை நம்ம இந்த கிளாஸ்லயும் சொல்லியிருக்கோம், நம்ம வந்து ninety nine point nine nine percent வந்து வெறும் ஆற்றல் தான், வெறும் point zero zero one percent தான் இந்த பருப்பொருள் இல்லையா? இந்த பிசிக்கல் மேட்டர் அப்படிங்கிறது very minuscule, point nought nought one percent தான் நம்ம வந்து மேட்டர், மீதி எல்லாம் நம்ம வந்து ஆற்றல் சக்தி தான். அப்போ நமக்குள்ள எவ்வளவு பவர் இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். நம்ம எந்த அளவுக்கு நம்ம அந்த ஆற்றல் சக்தியை நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வாழ்க்கையை ஈஸியா நடத்தி செல்லலாம். அதை ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த மசாரு எமிட்டோ அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு, தண்ணியை வந்து ஸ்டடி பண்ணும்போது அந்த தண்ணியை ஒரு முதல்ல அவர் கொஞ்சம் டர்ட்டி வாட்டர் எல்லாம் எடுத்து அது கூட பேசினாராம். அதுக்கு நல்ல மியூசிக் கொடுத்தாராம். நல்ல மியூசிக் கொடுத்து you are very beautiful அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதோட ஸ்ட்ரக்சரை அனல் அந்த மாலிக்யூலர் ஸ்ட்ரக்சரை அனலைஸ் பண்ணும்போது நல்ல விஷயங்கள் நன்றி அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது அந்த பேட்டர்ன் பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி அவர் பார்த்தாராம் பேட்டர்ன் இருந்துச்சு. அதே வந்து அந்த தண்ணி ஆஸ் it is அதுக்கு எந்த நல்ல மியூசிக்கோ இல்லை நல்ல வார்த்தைகளோ சொல்லாம அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து ஸ்ட்ரக்சர் பண்ணும்போது இன்ஃபேக்ட் எதிர்மறையான சொற்கள் you make me sick அப்படின்னு எல்லாம் கூட சொல்லி ஆஹ் அவர் அந்த இதை போட்டிருக்கிறாரு அங்க. அந்த ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மாலிக்யூல் ஸ்ட்ரக்சரை ஸ்டடி பண்ணும்போது அதோட பேட்டர்ன் பார்த்தீங்களா எவ்வளோ அன் இதா இருக்குது, ஒரு ஸ்ட்ரக்சரே இல்லாம இருக்கு பாத்தீங்களா. நல்ல வார்த்தைகள் சொல்லும்போது ப்ரேயருக்கு அப்புறம் சொல்லும்போது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்ட்ரக்சர், thank you சொன்னதுக்கு அப்புறம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்ட்ரக்சர். ஆனா பிஃபோர் ப்ரேயர் அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்துச்சு, அதுக்கு வேற எதிர்மறையான வார்த்தைகள் எமோஷன்ஸ் கொடுக்கும்போது அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு அவர் ஸ்டடி பண்ணும்போது பல வார்த்தைகள் சொல்றாரு. பீஸ் அப்படிங்கிற மியூசிக் கூடும்போது அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, I love you அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கு. பொல்யூட்டட் வாட்டர் எடுத்து பிஃபோர் ப்ரேயர் அப்படி கண்டுபிடிக்கும் போது இந்த மாதிரி இருந்திருக்கு. நீ ஈவில், நீ கெட்ட தண்ணி நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதோட ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஸோ அவருக்கு வந்து ஒரு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு, hidden messages with water in water அப்படின்னு சொல்லி. நீங்க கூட அதை எடுத்து படிக்கலாம். இந்த புஸ்தகம் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல அவர் வெளியிட்டிருக்காரு. ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு இந்த புஸ்தகம். அப்போ தண்ணி வந்து எப்படி நம்ம கூட ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்னா, நம்ம மனிதர்கள் நம்ம உடம்புல எழுபத்தஞ்சு சதவீதம் தண்ணி இருக்கு அப்படின்னா என்ன ஆகுது, கண்டிப்பா நம்மளுமே வார்த்தைகளால பாதிக்கப்படுகிறோம். மத்தவங்க நமக்கு சொல்ற சொல்ற வார்த்தைகளால நம்ம பாதிக்கப்படுகிறோம். நம்ம யாருக்கிட்டயாவது நம் நம்ம கிட்ட யாராவது அன்போட பரிவோட பேசினா நம்ம சந்தோஷமா இருக்கோம். யாராவது நம்மளை திட்டினா நம்ம பாதிக்கப்படுறோம். சோ நம்மளுடைய எண்ணங்கள் எண்ணங்கள் கூட நம்மளை போய் ரீச். எண்ணங்கள் ஆனது என்னது, ஆற்றல் சக்தி தானே, எனர்ஜி தான். தாட்ஸுங்கிறது it is energy.
நம்ம அட்டென்ஷன் எங்க போகுதோ அங்கதான் ஆற்றல் போகுது. அட்டென்ஷன் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய அப்சர்வேஷன். அப்சர்வேஷன்ங்கிறது என்னது? எண்ணங்கள். So where your observation goes, reality is created. நம்ம எண்ணங்கள் எப்படி போகுது, எங்க போகுதோ அங்க வந்து நம்மளோட ஆஹ் நம்ம எண்ணங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான டூல் நம்ம கையில இருக்கு. எனர்ஜிங்கிறது நம்ம பவர்ஃபுல்லான டூல் ஒன்று கையில வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம கையாள தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அதை வந்து சரியான முறையில கையாளாக கையாளாம இருக்கிறனாலதான் நமக்கு பல விஷயங்கள் நம்ம உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் உணர்ச்சிகள் ரீதியாகவும் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த எனர்ஜியை நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம டிஸ்ட்ராய் பண்ண முடியாது, நம்ம கிரியேட் பண்ண முடியாது. ஸோ இந்த எனர்ஜி நம்ம உடம்புல நம்ம கூட்டணும் இல்லையா? நம்ம உடம்புல நம்ம கூட்டணும். என்ன அப்போ கூட்டுறது மட்டும்தான் வேலையா? ஆற்றல் சக்தியை நம்மளால அதிகரிக்க மட்டும்தான் முடியுமா? இன்னும் ரெண்டு விஷயம் கூட பண்ணலாம் இல்லையா? ஆற்றல் சக்தியை இன்னும் ரெண்டு விஷயம் கூட பண்ணலாம். அதாவது ஆற்றல் சக்தியை நம்ம கன்சர்வ் பண்ணணும். இருக்கிற ஏற்கனவே நம்ம உடம்புலையும் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் சக்தியை நம்ம இன்னும் சேஃபா வச்சுக்கணும், கன்சர்வ் பண்ணணும். ஒண்ணு கன்சர்வ், இன்னொன்னு வந்து வேஸ்ட் ஆகாம தடுக்கணும். ஒரு தண்ணி, ஒரு பாத்திரத்துல தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணி நம்ம மேல நிரப்பிக்கிட்டே போறோம். ஆனா அதுல சின்னதா ஒரு ஓட்டை இருக்கு அப்படின்னா அந்த தண்ணி லீக் ஆயிட்டே போகும் இல்லையா? சோ அப்ப என்ன ஆகும்? அந்த எனர்ஜி அந்த பானையில தண்ணி இருக்குமா இல்லையா? இருக்காது இல்லையா? சோ அதுனா அதே மாதிரிதான் நம்ம பாட்டுக்கு எனர்ஜியை ஒரு பக்கம் தியானம் மூலமா, உணவு மூலமா, தூக்கம் மூலமா எனர்ஜியை கூட்டிக்கிட்டே போறோம்னு வச்சுக்கோங்க. ஆனா இன்னொரு பக்கம் தண்ணி வெளியே போயிட்டே இருக்கு, எனர்ஜி வந்து ட்ரெயின் ஆயிட்டே இருக்கு, எனர்ஜி லீக் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஆயிட்டே இருந்தா நமக்கு என்னதான் நம்ம பண்ணாலும் அந்த ஆற்றலானது நமக்குள்ள இருக்காது. ஸோ முக்கியமான மூணு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆற்றல் சக்தியை நம்ம அதிகரிக்கலாம், ஆற்றல் சக்தியை இருக்கிற ஆற்றல் சக்தியை நம்ம தக்க வைக்கணும், ரெண்டாவது ஆற்றல் சக்தியை வீணாகாம தடுக்கணும். ஸோ இந்த மூணு விஷயம் கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. ஆற்றல் சக்தியை நம்ம நிறைய நினைப்போம், இவ்வளோ வேலை நான் நல்லா பவர்ஃபுல்லா மெடிடேஷன் பண்றேன், ஆனா கூட நான் டயர்டா இருக்கேனே அப்படின்னு நினைச்சா எங்கேயோ ஒரு பக்கம் நமக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு, இந்த மாதிரி வீணான வழியில நமக்கு எனர்ஜி வெளியே போயிட்டே இருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இது நீங்க இன்னும் நம்ம அடுத்து பார்க்கும்போது தெரியும் பல விதங்கள்ல எப்படி நமக்கு எனர்ஜி லீக் ஆகுது அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். இந்த ஆற்றல் நமக்குள்ள அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம எப்படியெல்லாம் அந்த ஆற்றல் நமக்குள்ள வருது அப்படின்னு தெரியணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் எப்படியெல்லாம் இந்த ஆற்றல் நமக்குள்ள வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்போ இந்த ஆற்றல் எங்கிருந்து வருது அப்படி என்றால் மூணு வகையான வழியிலிருந்து நமக்கு வருது. ஒண்ணு இங்க பாக்குறீங்களா, வெளி மூலங்களிலிருந்து வரும் ஆற்றல், இன்னொன்னு உள்ளே உருவாகும் ஆற்றல், இன்னொன்னு உள்ளார்ந்த ஆற்றல். அதாவது எனர்ஜி ஃப்ரம் எக்ஸ்டர்னல் சோர்சஸ், வெளியேருந்து வருது, நம்மளுக்குள்ள இருந்தே நம்ம ஜென்ரேட் பண்ணோம், உருவாக்குறோம் அந்த மாதிரி எனர்ஜியை.
ஏற்கனவே நமக்குள்ளேயே இருக்கிற எனர்ஜி. இந்த மூணு வகையாக தான் நமக்குள்ள எனர்ஜி நம்மளால அதிகரித்து கொள்ள முடியும். இப்போ இந்த மூணு வகையான ஆற்றலை நம்ம எப்படி கையாளலாம், எப்படி நம்ம இதை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் நமக்குள்ள வெளியில இருந்து வரக்கூடிய ஆற்றல் சக்தியானது எப்படி நம்ம எங்க இருந்து வருது அப்படின்னா, இந்த படத்துல நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஆப்டிமல் ஃபுட், அதாவது வெளியில இருந்து வரக்கூடிய சக்தியானது நம்ம உட்கொள்ற உணவுல இருந்து வருது அப்படின்னு நமக்கு கிளியரா தெரியும். நம்ம என்ன சாப்பிடுறோமோ அது நம்ம உடலுக்குள்ள போய் ஜீரணிச்சு அதுல இருந்து தான் நமக்கு இந்த உடம்புக்கு சக்தி வருது இல்லையா, அதுல இருந்து தான் நமக்கு எனர்ஜி வருது. ஸோ அந்த உணவானது நம்ம எப்படி சாப்பிடணும், எப்படி வேணாலும் சாப்பிடுறது இப்ப ரொம்ப பழக்கமாயிடுச்சு. டக்கு டக்குன்னு போன் எடுக்க வேண்டியது, ஜொமேட்டோல ஒரு ஆர்டர் போட வேண்டியது, வீட்டுக்கே நேரா வந்துடும். நம்ம உடனே அதை குயிக்கா சாப்பிடணும். ஸோ சமையல் பண்ற வேலை மிச்சம், பாத்திரம் கழுவுற வேலை மிச்சம், வேலையால் சேர்க்க வேண்டியது இல்லை. So many simple quick ways. இப்போ அதுவும் இல்லை, ரைட் நைட்டு வரைக்கும் கூட இந்த மாதிரி சர்வீசஸ் அவைலபிள். பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கூட இந்த மாதிரி door delivery services available. So இன்னைக்கு நம்ம அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர்ல போயிட்டோம். அப்படி இருந்தா நமக்கு எப்படி ஆற்றல் சக்தி வரும்? இப்படி வெளியில இருந்து வாங்கக்கூடிய உணவுகளையே நம்ம அடிக்கடி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு ஆற்றல் சக்தி அதிகரிக்குமா, இல்ல வேற மாதிரி ஆகுமா? அதாவது தியானத்துல நம்ம எப்படி நம்ம ஆஹ் ஆற்றல் சக்தியை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னா, வெளியே இருக்கிற எனர்ஜி, அதாவது இந்த உணவு எனர்ஜியும் நமக்குள்ள இன்டகிரேட் பண்ணணும். அது ஒரு சரியான முறையில இன்டகிரேட் பண்ணாதான் நமக்கு ஆஹ் ஆற்றல் சக்தியானது அதிக அதிகரிக்கும். இப்ப நம்ம தியானம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்குள்ள வந்து ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். நேற்று வந்தனா மேடம் சொன்னாங்க இல்லையா, அவேர்னஸ் எனக்கு ஃபர்ஸ்ட் வந்துருச்சு, எனக்கு கோவம் வருதுங்கிற அவேர்னஸ் வந்துருச்சு, எனக்கு பயம் இருக்குங்கிற அவேர்னஸ் வந்துருச்சு, எனக்கு வேஸ்ட் தாட்ஸ் நிறைய இருக்குங்கிற அவேர்னஸ் வந்துருச்சு. எப்படி அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் வந்துருச்சு? இப்ப நம்மெல்லாம் பலர் பார்த்தோம்னா நமக்குள்ள இப்படி ஒரு நெகட்டிவ் இருக்குங்கிறதே நமக்கு தெரியாது. நம்ம பாட்டுக்கு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம், ஏன் பிரச்சனை வருதுன்னு தெரியாது, அவேர்னஸே இருக்காது. ஆனா தியானத்தின் மூலம் நம்ம ரெகுலரா நம்ம நமக்குள்ளேயே நம்ம எண்ணங்கள் போய் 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 நமக்குள்ளேயே அந்த ஆன்ம சக்தி இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து உணர்ந்து வரும்போது ஒரு அவேர்னஸ் நமக்குள்ள வந்துருது. ஓ, நான் இப்படிதான் சாப்பிடுறேனா, நான் இந்த டைமுக்கு சாப்பிடுறேனா, இந்த உணர்வு சாப்பிடுறேனா அப்படிங்கிற கான்சியஸ்னஸ் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். இத்தனை நாள் நம்ம பிளைண்டா எதை வேணாலும் சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படிங்கிற எண்ணம் மாறி தியானம் நம்ம ரெகுலரா செய்ய செய்ய நம்ம இந்த உணவு தான் சாப்பிடணும், இந்த நேரத்துல தான் சாப்பிடணும், இவ்வளவுதான் சாப்பிடணும், இப்படிப்பட்ட உணவு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அவேர்னஸ் வந்துடும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப ஈஸி, உணவு நம்ம சாப்பிடலாம், உடல்ல ஒரு ஆற்றல் வந்துடும். ஆனா அது இந்த மாதிரியான உணவு இப்படிதான் சாப்பிடணுங்கிற அவேர்னஸ் தியானம் மட்டுமே நமக்கு கொண்டு வரும். எப்படிப்பட்ட உணவு சாப்பிடணும் அப்படின்னா கூடுமான அளவுக்கு ஆப்டிமல் ஃபுட் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தேவையான அளவு உணவு, நமக்கு எந்த நம்ம உடல்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வயிறு நிறையிற அளவுக்கு நம்ம சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம வயிறு நிறைஞ்சா போதும். கொஞ்சம் ஒரு கேப் இருந்தா பரவாயில்ல. வயிறு முட்டை முட்டை சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு சாப்பிடலாம். அதனால் அதே வந்து ஒரு டைமுக்குள்ள சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு சாயங்காலம் ஏழு மணிக்குள்ள நம்ம உணவுகளை நம்ம கடைசியா சாப்பிட்ற அந்த டின்னர் அப்படிங்கிறத முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம அந்த நேரம் நம்ம அந்த ஜீரணிக்கிறதுக்கு நம்ம உடலுக்கு நம்ம நேரம் கொடுக்குறோம். பேக் டு பேக் நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா ஜீரணிக்கிறதுக்கு நம்ம நேரமே கொடுக்க மாட்டேங்கிறோம். உணவே மருந்து அப்படின்னு நமக்கு தமிழ்ல சொல்றாங்க இல்லையா, உணவே மருந்து. நம்ம அந்த உணவு தான் நமக்கு மருந்து. மருந்தே இன்னைக்கு நமக்கு உணர உணவாயிடுச்சு. பலருக்கு பாத்தீங்கன்னா டப்பா டப்பாவா மருந்து வச்சிருப்பாங்க. காலையில ஒரு பத்து மாத்திரை, மத்தியானம் ஒரு பத்து மாத்திரை, நைட்டு. அப்போ மருந்து தான் உணவாயிடுச்சு. இப்போ அதை நம்ம மாத்தி உணவையே மருந்தா கொண்டா கொண்டு போகணும்னா நம்ம சாப்பிட்ட உணவு நல்லா ஜீரணித்து அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும். இன்ஃபேக்ட் இப்போ இந்த புதுசா ஒரு டெக்னிக் சொல்றாங்களா, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். அப்போ சாயந்தரம் ஒரு டைமுக்குள்ள சாப்பிடணும், பதினாறு மணி நேரம் கேப் கொடுக்கணுங்கிறாங்க அடுத்த காலையில சாப்பிடுற உணவுக்கு. அப்படி வந்து நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு கம்ப்ளீட்டா ஒரு ரெஸ்ட் கொடுத்துட்றோம். அப்போ அது நல்லா இயங்கி உடலுக்கு நல்ல ஆற்றல் சக்தியை கொடுக்கும்.